அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு வருடத்துக்கு ஒரு முறை ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம். ஐப்பசி மாத அன்னாபிஷேகத்தை தரிசித்தால் வாழும் வரையிலும் உணவுக்கு பஞ்சம் ஏற்படாது என்பது நம்பிக்கை. சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்த அன்னத்தை சாப்பிடுபவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும், நோய்கள் வராது, நினைத்த காரியங்கள் நடக்கும், செல்வ வளம் பெருகும். ஐப்பசி மாச பௌர்ணமி அன்று நிலவு பூமிக்கு மிக அருகில் வருவதால் அதனுடைய ஒளி மிகவும் அதிகமாக பூமிக்கு வருகிறது. இந்த நாளில் அதிர்வலைகள் அதிகமாக வியாபித்து இருக்கும். தீய சக்திகள், துஷ்ட சக்திகள் விலகும்.
ஐப்பசி மாத பௌர்ணமி நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வருகிறது. மாலை 6 மணிக்கு வீட்டில் விளக்கேற்றி ஓம் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி லிங்காஷ்டகம், பெரிய புராணம், லலிதா சகஸ்ரநாமம் ஆகியவற்றை படித்து பூஜை செய்யலாம். அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று அன்னாபிஷேகத்தை தரிசித்து வரலாம்.